சே ரூபி வசந்தா.
எடுத்தாச்சுங்கம்மா. அம்மா இங்கே பார்க்கலாங்கம்மா. எடுத்தாச்சுங்கம்மா.
பத்தாம் வகுப்பு மாணவி கே ஏ ஹரிணிதா.
அம்மா இங்கே பார்க்கலாங்கம்மா. அம்மா எடுத்தாச்சுங்கம்மா.
டி பவிஷ்யா.
அம்மா இங்கே பார்க்கலாங்கம்மா. எடுத்தாச்சு.
அடுத்ததாக இலக்கியம் சார்ந்த போட்டிகளுக்கு பரிசு வழங்கும் விழா. ஆ சஸ்டிகா ஆறாம் வகுப்பு மாணவிகள் வரிசையாக வருவோம்.
சார் போடுமா? சார்
விஜயதுர்கா.
சார் போடுங்க. ஒரு நிமிஷம்.
விஜயதுர்கா பத்தாம் வகுப்பு.
எடுத்தாச்சு
பா நர்மதா பன்னெண்டாம் வகுப்பு.
எடுத்தாச்சு
சா கா ஹர்ஷிதா ஏழாம் வகுப்பு. ஸ்ரீ ஹரிணி பதினொன்னாம் வகுப்பு.
எடுத்தாச்சு
கா ஹரிணி பன்னெண்டாம் வகுப்பு.
எடுத்தாச்சு.
நீ நிபிஷா பன்னெண்டாம் வகுப்பு. டி இலக்கியா எட்டாம் வகுப்பு. ரா பிரீத்தி பத்தாம் வகுப்பு.
இங்கே பாருமா அப்படியே.
தாசா கனிகா பன்னெண்டாம் வகுப்பு. சா சா அனுஸ்ரீ ஒன்பதாம் வகுப்பு. கா மோகனா பன்னெண்டாம் வகுப்பு. பா சதா பன்னெண்டாம் வகுப்பு. சே தாமினி பதினொன்னாம் வகுப்பு. டி லலிதாம்பிகை பதினொன்னாம் வகுப்பு. மு ஸ்ரீ தேவிகா பதினொன்னாம் வகுப்பு. மு வாணிஸ்ரீ பதினொன்னாம் வகுப்பு. ரா காவியா பதினொன்னாம் வகுப்பு. சி சத்யாதேவி பதினொன்னாம் வகுப்பு.
நான் பார்த்துக்கலாம்.
பி இனியா ஜோன் எட்டாம் வகுப்பு. ஆ அம்பிகா ஒன்பதாம் வகுப்பு. மு தீப்திகா பத்தாம் வகுப்பு. ஆ சஹானா பதினொன்னாம் வகுப்பு. சே மகா நாகலட்சுமி பன்னெண்டு பத்தாம் வகுப்பு. து விஜயதர்ஷினி. ஜே சாதனா பன்னெண்டாம் வகுப்பு. பா கனிஸ்ரீ ஒன்பதாம் வகுப்பு. பா வைஷிதா ஒன்பதாம் வகுப்பு. கா சிவானி ஒன்பதாம் வகுப்பு. சே சர்மிளா ஏழாம் வகுப்பு. சா கீர்த்தி பத்தாம் வகுப்பு. சா பிரியதர்ஷினி பத்தாம் வகுப்பு. சா கீர்த்தனா பதினொன்னாம் வகுப்பு. மா ரக்ஷிதா பன்னெண்டாம் வகுப்பு. சா ஃபெமினா பன்னெண்டாம் வகுப்பு. ஸ்ரீ லக்ஷிதா பன்னெண்டாம் வகுப்பு. சௌ சுவாதி ஒன்பதாம் வகுப்பு. டி யோகேஸ்வரி எட்டாம் வகுப்பு.
சே சிவபாலா பத்தாம் வகுப்பு, we Madhuja பதினொன்றாம் வகுப்பு, தா பிருந்தா ஆறாம் வகுப்பு, கோ சந்தியா பதினொன்றாம் வகுப்பு, ஆ சக்தி லட்சுமி ஏழாம் வகுப்பு, சே மோனிஷா பன்னெண்டாம் வகுப்பு, தி தென்றலரசி பத்தாம் வகுப்பு, லா தேசிதா ஒன்பதாம் வகுப்பு, தி தில்லைநாயகி பத்தாம் வகுப்பு, சா பூவிதா ஆறாம் வகுப்பு, we Sharmitha ஆறாம் வகுப்பு, சே ஹரிவர்ஷா ஆறாம் வகுப்பு, மா தர்ஷினி ஆறாம் வகுப்பு, கோ ரீட்டா ஆறாம் வகுப்பு, ரா பூரணிஸ்ரீ ஆறாம் வகுப்பு, கா சிவசங்கரி ஒன்பதாம் வகுப்பு, மா ஹரிஸ்ரீ ஒன்பதாம் வகுப்பு, பா ஹரிணி ஒன்பதாம் வகுப்பு, ஆ காவியா ஒன்பதாம் வகுப்பு, நீ ரக்ஷா ஒன்பதாம் வகுப்பு, ஆ செல்வஸ்ரீ ஒன்பதாம் வகுப்பு, we Iniyasri ஒன்பதாம் வகுப்பு, சா அபிஹாஷினி ஆறாம் வகுப்பு, கு ஜீவிதா ஒன்பதாம் வகுப்பு. மேலும் ஆற்றல் மன்றம் சார்ந்த போட்டிகளில் பரிசு பெற்றோர் டி லலிதாம்பிகை பதினொன்றாம் வகுப்பு, சி கே ஹர்ஷிதா ஏழாம் வகுப்பு, எஸ் மலர்விழி ஆறாம் வகுப்பு, ஜி ஜனனி பதினொன்றாம் வகுப்பு, எஸ் ஹர்ஷினி பதினொன்றாம் வகுப்பு, டி இலக்கியா எட்டாம் வகுப்பு, எஸ் ஹர்ஷினி பதினொன்றாம் வகுப்பு, டி பவிஷ்யா பதினொன்றாம் வகுப்பு, எம் வாணிஸ்ரீ பதினொன்றாம் வகுப்பு. ஹர்ஷினி பதினொன்றாம் வகுப்பு.
ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்கு விற்பவனும் தேக்கு விற்பானாம். அவ்வகையில் எம் பள்ளி மாணவியரை மேலும்.